தாய்ப்பால் இன்றி தவிக்கும் குழந்தைகளின் பசிப்பிணியை போக்க இதோ வந்தாச்சு தாய்ப்பால் 24*7 ஏ.டி.எம். பச்சாபாளையம் பகுதியில் 24*7 இயங்கும் தாய்ப்பால் ஏ.டி.எம்மில் இலவசமாக தாய்ப்பால் விநியோகம். பிறக்கும் குழந்தைகளுக்கு இன்றியமையாத உனக்கு தாய்ப்பால். தாய்ப்பாலில் உள்ள ஊட்டச்சத்து வேறு எந்த ஒரு உணவிலும் இல்லை என சொல்வார்கள். தாய்ப்பால் பருகி வரும் வளரும் குழந்தைகள் ஆரோக்கியமுடன் வளரும். நவீன உலகில் மாறிப்போகும் உணவு பழக்க வழக்கத்தால் தாய்மார்களுக்கு பால் சுரப்பு குறைந்து பல குழந்தைகளுக்கு தாய்ப்பால் போதுமான அளவில் கிடைப்பதில்லை. இந்த நிலையில் குழந்தைகளுக்கு போதுமான தாய்ப்பால் கிடைப்பதற்காக மருத்துவமனைகளில் தாய்ப்பால் தானமாக பெறப்பட்டு விநியோகிக்கப்படுகின்றன. ஆனால் அது அனைத்து நேரத்திலும் கிடைப்பதில்லை என்பதால் 24*7 தாய்ப்பால் விநியோகம் செய்யப்படும் வகையில் கோவையில் தாய்ப்பால் ஏ.டி.எம். 24*7 கோவை பச்சாபாளையத்தில் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சென்டரில் அமைந்துள்ள தாய்ப்பால் 24*7 ஏ.டி.எம். 24 மணி நேரமும் இலவசமாக தாய்ப்பால் விநியோகம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றனர். தன்னார்வலர்கள் வாயிலாக பால் சுரப்பு அதிகமாக இருக்கும் தாய்மார்களிடம் உளவியல் ரீதியாக எடுத்துரைத்து விழிப்புணர்வு செய்து தாய்ப்பாலை தானமாக பெற்று அதனை முறையாக பரிசோதனைக்கு உட்படுத்தி அதே பால் மற்ற குழந்தைகளுக்கு ஊட்ட உகந்தென முறையாக பரிசோதித்து மருத்துவர்கள் சான்றிதழ் தந்த பின்னர் இந்த தாய்ப்பால் 24*7 ஏ.டி.எம்மில் சேகரித்து வைக்கின்றனர். சேகரிக்கப்பட்ட இந்த தாய்ப்பால் குளிர்சாதன பெட்டியில் பாதுகாத்து வைப்பார்கள். தாய்ப்பால் தேவைப்படும் குழந்தைகளுக்கு பச்சிளம் குழந்தைகள் மருத்துவர்கள் தருகின்ற பரிந்துரை சான்றிதழ்களுடன் தாய்ப்பால் விநியோகம் செய்யும் ஏ.டி.எம்மில் அணுகினால் இலவசமாக 24 மணி நேரமும் தாய்ப்பாலை பெற்றுக் கொள்ளலாம். குழந்தை பெற்று உடல்நலக் குறைவால் அவதிப்படும் தாய்மார்களிடமிருந்து பச்சிளம் குழந்தைகள் பாலின்றி தவிக்கும் நிலையை போக்குவதற்காக அமைக்கப்பட்ட இந்த தாய்ப்பால் 24*7 ஏ.டி.எம் ஆரோக்கியமான குழந்தைகள் வளர அடித்தளமாக அமையும் என்று தானம் செய்வோர் தன்னார்வலர்கள் தாய்ப்பால் 24*7 ஏ.டி.எம் நிர்வாகிப்பாளர்கள் தெரிவித்தனர்.
உட்காந்து தான் இருந்து பார்க்குறேங்க. அதனால கேட்குறேன். சரி சரி. பையன். ஆ. இது எங்கேருந்து? அங்கேருந்து.
இங்கே நம்ம பொண்ணு போயிட்டாங்களா?
ஆ, போயிட்டாங்க.
எங்கே போயிருந்தாலும்.
Yeah, happy morning to everybody. So we start Sri Ramakrishna Hospitals on the 20.
I'll be mixing English and Tamil a bit because we have a group that understands both. Our friend from Rotary and mentor, guest of honor.
Gopal and Mr. Alagappan, welcome, sir. And few other dignitaries will soon join us. I also would like to welcome Dr. Siddharth from Ramakrishna Hospital and co-chairman Ajay Bhai and Tarun Bhai, our community director.
It is a privilege to hear a short but impactful keynote from our chair, ATM.
சாம இரு சாம, யாரையுமே எடுக்க கூட மாட்டேங்கிற. உன்னோட அழுவு வர வர பாரு. எதுக்குமே.
சார், அப்படியே இருங்க சார். சார், அப்படியே இருங்க சார்.
நான் கேமரா உள்ள வருதுங்க. யாருமே படம் கிடைக்கிறது.
And we have collected
Service to the society. Sri Ramakrishna Hospital was started in the year 1975 and has become a part of the city's medical history now. From that year, our management has been focused on targeting all our services to the perceived needs of the community, both local and outside. Cardiology services, liver and kidney transplantation, neuro, onco, ICU, and emergency services. We firmly believe in investing in the best of technology available in the world.
Thank you. Thank you.
For their support.
Sir. எடுத்துட்டீங்களா? Thank you.
ரோட்டரி கிளப்புடன் நாங்கள் இந்த மதர்ஸ் மில்க் பேங்க் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி இங்கே 2.5 வருஷத்துக்கு முன்னால் நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் ஆரம்பித்தோம். இப்போ இதை ஏடிஎம் மாதிரி இங்கே வச்சுருக்கோம். என்னோட இங்கே ஆரம்பித்ததுக்கு காரணமே வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள தாய்மார்கள் அவங்க குழந்தைகளுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நல்லா பண்ண முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இது இன்னும் மற்ற வீடுகளுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற மருத்துவமனைகளுக்கும் இந்த பால் கொடுக்க முடியும். அதுக்கு இப்போ கொடுத்துட்ருக்கோம். இன்னும் அது மாதிரியும் கொடுக்க போகிறோம் மற்ற மருத்துவமனையில் இருக்கிற குழந்தைகளுக்கு.
வந்து கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் பச்சைப்பாளையம் யூனிட்டில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம second ATM, that is Mother's Milk Bank, அம்மா தாய்ப்பால் ஓட ஏடிஎம் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதோட மெயின் சென்டர் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் ஹெட் ஆஃபீஸ் அங்கே இருக்குது. அங்கே வந்து நம்ம மதர்ஸ் டோனர்ஸ் வந்து மில்க் கொடுக்குறாங்க. அங்கே பேஸ்டரைஸ் பண்ணிவிட்டு அப் டு 6 மந்த்ஸ் நம்ம -18 டிகிரியில் பேஸ்டரைஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அங்கே வைக்க முடியும். தேவையான மதர்ஸ், that is குழந்தைங்களுக்கு யார் வந்து அவங்க மதர்ஸ் டெலிவரியை தவறிட்டாங்க, இல்லை கேன்சர் இதாக இருக்காங்க, ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, இல்லை அவங்க மதருக்கு வந்து லாக்டேட் ஆகலை மில்க்கு, அவங்க வந்து அங்கே வந்து தேவையான டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட வாங்க முடியும். And it is free of cost. அங்கே வந்து எந்த சார்ஜஸும் கிடையாது. இப்போ அதுக்காக தான் அது பேஸ் பண்ணி இங்கே ஏடிஎம், ஏன்னா நல்லா அங்கே டிமாண்ட் வந்துட்டு இருக்கிறனால நாங்கள் ஒவ்வொரு சென்டர்லேயும் இப்போ ஏடிஎம் மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். அதில் இது செகண்ட் ஏடிஎம். இந்த ஏடிஎம்மில் வந்து இங்கே இருக்கிற சரௌண்டிங் ஏரியா ஒரு 30-40 வில்லேஜஸ்க்கு இங்கே வந்து கம்ப்ளீட்டாக கேட்டர் ஆகும். இங்கே வந்து எங்களுக்கு மெயின் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலோட நல்லா சப்போர்ட் இருக்குது. அவங்க வந்து நம்மளுக்கு நல்லா இதெல்லாம் ஃப்ரீயாக டோட்டலாக கொடுக்கறனால நம்ம அடுத்த சென்டர்ஸும் சப்போஸிங் எக்ஸ்ட்ரா மில்க் இன்னும் இருந்துகிட்டே இருந்தால் அடுத்த சென்டர்ஸும் அடுத்த ஏரியாவில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் நாங்கள் வந்து 1 மில்லியன் எம்எல் பண்ணியிருக்கோம். இந்த 1 மில்லியன் எம்எல்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. பட் ஒரு டைம் ஒரு குழந்தைக்கு ஃபீடு வந்து 10 எம்எல். ஒரு நாளைக்கு வந்து ஒரு குழந்தை வந்து 6 to 7 maximum 8 time எடுப்பாங்க மில்க்கு. அப்போனா ஒரு 80 எம்எல் தான். அதில் வந்து இப்போ நம்ம 350 ப்ளஸ் மதர்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. இதில் நாங்கள் வந்து 650 ப்ளஸ் குழந்தைங்களுக்கு பெனிஃபிட் ஆகிருக்கு. இது வந்து ஈவன் நாங்கள் வந்து பாண்டிச்சேரி அமைச்சிருக்கோம், சென்னை அமைச்சிருக்கோம், பெங்களூர் அமைச்சிருக்கோம், தமிழ்நாடு ஃபுல்லாக போயிருக்கு. அண்ட் மதர் டோனர்ஸும் எல்லா சைட்லேருந்து நமக்கு வர்றாங்க. அண்ட் நீங்கள் media people main are our brand ambassadors. ஏன்னா இது வந்து நம்ம நிறைய மக்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு தெரியாது. அது தெரிய வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம நல்லா இது வந்து இன்னும் முன்னாடி கொண்டு போகலாம். நம்ம மற்ற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பெனிஃபிட் நல்லா ஆகும். இது வந்து மதர் ஸோ கலெக்ட் பண்ண மில்க்கு நம்ம வந்து அவங்க ஃப்ரீசர், அவங்க யார் மதர் வந்து அவங்க ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து ஃபோன் பண்ணால் போதும், நாங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிறோம். கலெக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பேஸ்டரைஸ் ஆச்சுன்னா -18 டிகிரியில் நம்ம வந்து 6 மாதம் வரைக்கும் அதை வைக்க முடியும்.
இந்த ஸ்கீம் எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி ஐடியா.
இந்த ஐடியா ஸ்கீமை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஏடிஎம்ஸ் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் கொண்டு வரலான்ட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டெவலப் பண்ணிக்கலான்ட்டுன்னு. இந்த சப்போர்ட் வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா டோனர்ஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்தால் எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஏன்னா மில்க் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அப்போ அந்த மாதிரி பேஸ் பண்ணி நம்ம வந்து எல்லா இடத்துலையும் நம்ம கொண்டு போயிடலாம்.